Trincomalee கடற்கரை வீதியில் புத்தர் சிலை வைத்த விடயம் சார்ந்து ஒன்பது பௌத்த பிக்குகள் அதிரடி கைது. எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரையில் சிறையில் அடைக்கும்படி உத்தரவு. பெண் அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்ட அனுர அரசு இனில் வீட்டிலிருந்தபடியே வேலைகளை செய்யலாம் என அறிவிப்பு. டித்வா புயலின் தாக்கத்தினால் அறுபத்தி எட்டு பயணிகளுடன் கலா ஓயாவுக்குள் சிக்கிய பேருந்து, இரண்டு பேரை படுகொலை செய்த பேருந்தின் ஓட்டுநர், நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் Wimal Weerawansa உண்ணாவிரதம் முடித்ததும் நீதிமன்றத்தில் சென்று சரணடைந்தார். பிடியாணை உத்தரவு ரத்து.
திருகோணமலை பிரதான கடற்கரை பகுதியில் வைக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய புத்தர் சிலையுடன் தொடர்புடைய நான்கு பௌத்த பிக்குகள் உள்ளிட்ட ஒன்பது பேரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த வழக்கானது நேற்றைய தினம் புதன்கிழமை நீதிபதி எம் எஸ் எம் சும்சுதீன் முன்னிலையில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதிபதி குறித்த கட்டளையை பிறப்பித்திருந்தார். குறித்த வழக்கானது நேற்றைய தினம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இரு தரப்பினராலும் சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் சமாதானமான முறையில் குறித்த வழக்கினை முடிவுக்கு கொண்டுவர முடியும் எனவும் அவ்வாறாயின் சட்டவிரோத கட்டுமானங்கள் அகற்றப்பட வேண்டும் எனவும் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் சார்பாக முன்னிலையாகியிருந்த சட்டத்தரணிகளால் தெரிவிக்கப்பட்ட போது எதிர்த்தரப்பினர் அதற்கு இணங்கிக் கொள்ளாத நிலையில் பிணை வழங்க நீதிபதி மறுப்பு தெரிவித்து எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பித்திருந்தார். குறித்த வழக்கில் எதிரிகளாக குறிப்பிடப்பட்டிருந்த பதினோரு பேரில் ஒன்பது பேர் நேற்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டு திருகோணமலை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். திருகோணமலை கல்யாண வன்ச திஸ்ஸ தேரர், பலாங்கொட கஞ்சப தேரர், திருகோணமலை சுவித வன்ச திஸ்ஸ தேரர், நந்த தேரர் ஆகிய நான்கு பௌத்த பிக்குகள் உட்பட திருகோணமலை பிரதான கடற்கரைக்கு அருகில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் பதினாறாம் பதினேழாம் திகதிகளில் கடலோர பாதுகாப்பு கட்டளை சட்டத்தை மீறி சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலையை வைத்து மக்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்தியதாக கடலோர பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் இருபத்தி எட்டு மற்றும் பதினான்கு போன்ற சட்ட விதிகளுக்கு அமைவாக திருகோணமலை துறைமுக காவல்துறையினர் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு கடந்த பதினேழாம் திகதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருகோணமலை துறைமுக காவல்துறையினரால் திருகோணமலை நீதிவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கானது கடந்த இருபத்தி ஆறாம் திகதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிராளிகள் சார்பில் எவரும் முன்னிலையாகி இருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
இலங்கையில் பெண் அரசு ஊழியர்கள் வீட்டிலிருந்தே பணியாற்றுவதற்கு அனுமதிக்கும் புதிய முன்மொழிவு குறித்து மகளிர் விவகார அமைச்சு தற்போது தீவிரமாக ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் முன்வைத்த இந்த ஆலோசனையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த மகளிர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன இந்த யோசனையை திறமையான மற்றும் மிகவும் அவசியமான ஒன்று என்று குறிப்பிட்டுள்ளார். ஏனைய தெற்காசிய நாடுகளுடன் உதாரணமாக பாகிஸ்தான் ஒப்பிடுகையில் இலங்கையின் பொருளாதாரத்தில் பெண்களின் பங்களிப்பு குறைவாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். பெண்களை அதிகளவில் வேலைவாய்ப்பு சந்தையில் இணைத்துக் கொள்ள முறையான திட்டங்கள் நாட்டுக்கு தேவை என்றும் இந்த முன்மொழிவு மிகவும் முற்போக்கானது என்றும் அவர் குறிப்பிட்டார். இதுகுறித்து அமைச்சரவை மட்டத்தில் விரிவான கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்ட பின்னரே இறுதி முடிவு எடுக்கப்படும் என அவர் மேலும் கூறினார். இந்த யோசனையை ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான சமிந்திரணி கிரியல்ல முன்வைத்தார். பெண்கள் வீட்டிலிருந்தே பணியாற்ற அனுமதிப்பதன் மூலம் நாட்டின் தேசிய பொருளாதாரத்தில் அவர்களின் பங்களிப்பை கணிசமாக அதிகரிக்க முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்கள் குடும்ப பொறுப்புகள் காரணமாக வேலைக்கு செல்வதில் எதிர்கொள்ளும் சவால்களை குறைப்பதற்கும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கும் இது ஒரு தீர்வாக அமையும் என்றும் அவர் வாதிட்டார். கடந்த ஆண்டு இங்கிலாந்தின் வேல்ஸில் உள்ள கார்டிக் நகரில் இலங்கை பெண்ணொருவரை கொலை செய்ததாக அவரது முன்னாள் கணவர் நீதிமன்றத்தில் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். நியூபோர்ட் கிரவுன் நீதிமன்றத்தில் ஆஜரான முப்பத்தி ஏழு வயது நபர் நிவோன்ஹெல்லாவின் விதவையான முப்பத்தி இரண்டு வயது நிரோதா கல்பானியை கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி கார்டிப் ரிவர் சைடு பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு கார்களுக்கு இடையில் நிரோதாவின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. பிரேத பரிசோதனையில் அவர் பல கத்திக்குத்து காயங்களால் இறந்தது தெரிய வந்தது. கொலை குற்றச்சாட்டை முன்னர் மறுத்த சந்தேக நபர் திங்கட்கிழமை நடைபெற்ற விசாரணையில் தனது மனுவை மாற்றிக்கொண்டு கொலையை ஒப்புக்கொண்டார். சந்தேக நபர் முன்பு கத்தி வைத்திருந்ததாக ஒப்புக்கொண்டதாக அரசு தரப்பு கூறியது. இறந்த நிரோதாவை நினைவு கூர்ந்த அவரது குடும்ப உறுப்பினர்கள் அவர் மிகவும் அன்பான மற்றும் நட்பான இளம்பெண் என்று கூறினர். தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ள பிரதிவாதிக்கு எதிரான தண்டனை பிப்ரவரி இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வழங்கப்பட உள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை உத்தரவு கொழும்பு மேல் நீதிமன்றினால் மீளப்பெறப்பட்டது. Wimal Weerawansa எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்தமை தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு மீதான விசாரணைகளுக்காக நீதிமன்றில் ஆஜராகாமல் இருந்திருந்தால் அவருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று புதன்கிழமை பிடியாணை உத்தரவு பிறப்பித்தது. இதனை அடுத்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் Wimal Weerawansa கொழும்பு மேல் நீதிமன்றில் தற்போது ஆஜராகியதை அடுத்து அவருக்கு எதிரான பிடியாணை உத்தரவு மீளப்பெறப்பட்டது.
இலங்கையில் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் அதற்கான பாடத்தொகுதிகள் தயாரிப்பில் இடம்பெற்ற நிதி விரயம் தொடர்பாக கையூட்டல் ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ய ஐக்கிய மக்கள் சக்தி ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த கட்சியின் உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன கவிரத்ன இந்த சீர்திருத்த செயல்முறை மூடிய கதவுகளுக்கு பின்னால் ரகசியமாக நடந்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். பாடப்புத்தகங்கள் அச்சிடுதல், விநியோகம் மற்றும் அது சார்ந்த பணிகளுக்காக செலவிடப்பட்ட கோடிக்கணக்கான வரிப்பணம் தற்போது வீணாகியுள்ளது. இதற்கு காரணமானவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து ஆசிரியர்கள், கல்வியலாளர்கள், பெற்றோர் அல்லது நாடாளுமன்றத்துடன் எந்த கலந்துரையாடலும் நடத்தப்படவில்லை. பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சர் Harini Amarasuriya ஐக்கிய மக்கள் சக்தி ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருந்தும் தம்மை இந்த செயற்பாட்டில் இணைத்துக் கொள்ளவில்லை. சீர்திருத்தங்களை தயாரிக்கும் தேசிய கல்வி நிறுவனத்தின் முக்கிய பகுதிகளில் இருப்பவர்களின் தகமைகள் குறித்து ரோஹிணி கவிரத்ன கேள்வி எழுப்பியுள்ளார். பொருத்தமற்ற நபர்கள் இப்பதவிகளில் இருப்பதால் தரம் பாதிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இதேவேளை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ கருத்து வெளியிடுகையில், இந்த சீர்திருத்தங்களுக்காக இதுவரை சுமார் ஒரு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. பாடத்தொகுதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டியுள்ளதால் தற்போது அச்சிடப்பட்டவை பயனற்றவையாகிவிட்டன. இந்த இழப்பை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்தே மீளப் பெற வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆறாம் வகுப்பு ஆங்கில பாடத்தொகுதியில் இடம்பெற்ற ஒரு பொருத்தமற்ற இணையதள குறிப்பு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியதை அடுத்து ஆறாம் வகுப்பு கல்வி சீர்திருத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளி பாதிப்புகளின் போது அறுபத்தெட்டு பயணிகளுடன் பயணித்த பேருந்து ஒன்று பெருக்கெடுத்து ஓடிய கலாஓயா பாலத்தை கடக்க முயன்றது. போலீசார் மற்றும் பொதுமக்களின் கடும் எச்சரிக்கையையும் மீறி சாரதி எடுத்த இந்த தீர்மானத்தினால் ஏற்பட்ட விபத்தில் இரு பயணிகள் உயிரிழந்தனர். பாரதூரமான குற்றச்சாட்டுகள். பொதுவாக வீதி விபத்துகளின் போது சுமத்தப்படும் சாதாரண குற்றச்சாட்டுகளுக்கு பதிலாக இச்சம்பவத்தில் சாரதிக்கு எதிராக பின்வரும் கடுமையான பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பிரிவு இருநூற்றி தொன்னூற்றி ஆறு கொலை குற்றச்சாட்டு, பிரிவு முன்னூறு கொலை முயற்சி. சாரதி வேண்டுமென்றே பயணிகளின் உயிரை பணயம் வைத்து பாலத்தை கடக்க முயன்றதால் இத்தகைய பாரதூரமான குற்றச்சாட்டுகள் அவசியமானவை என உதவி போலீஸ் அத்தியட்சகர் நீதிமன்றில் சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவத்திலேயே யாழ்ப்பாணத்தில் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றிய தணிகாசலகம் பத்மநிகேதன் வயது முப்பத்தி ஆறு மதிக்கத்தக்க என்ற இளைஞன் கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் பேருந்தில் சிக்கிய போது உயிரிழந்திருந்தார். நீதிமன்ற உத்தரவு. நொச்சியாகம நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சாரதி தனுஷ்க குமாரசிங்கவை எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். சந்தேக நபர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் சாரதிக்கு எவரையும் கொல்லும் நோக்கம் இருக்கவில்லை என வாதிட்டு பிணை கோரினர். எனினும் குற்றச்சாட்டுகளை திரும்ப பெற முடியாது என தெரிவித்த நீதவான் பிணை கோரிக்கையை நிராகரித்ததுடன் பிணை விண்ணப்பத்தை மேல் நீதிமன்றில் தாக்கல் செய்யுமாறு அறிவுறுத்தினார்.